இட்லி தோசைக்கு அருமையான ஒரு சைட் டிஷ் ஒன்று பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு பத்து தக்காளி எடுத்து வெட்டி குக்கரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்தாலும் ஓகே தான். பெரிய வெங்காயம்னா ஒரே வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயன்றதுனால நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் சேர்த்துடலாம். காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ தண்ணி ஊற்றி வேக விட்டுறலாம். அடுத்து தேவையான உப்பு. ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அப்படியே கடைஞ்சிடலாம். அப்படியே கடைஞ்சால் நமக்கு கொஞ்சம் தெறிக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு கடையுவோம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. மிக்சியில் போட்டு அடிக்கணும் அப்படின்னா வேணாம், ரொம்ப வலுவலுன்னு ஆயிரும். அதனால் கடைஞ்சி எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியவும் இது கூடயே சேர்த்துடலாம். அடுத்ததாக பாருங்கள், இட்லி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இட்லி மாவை ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தண்ணியில் இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சிக்கோங்க. கரெக்டாக ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நீங்கள் தக்காளி கடையில் எந்த அளவுக்கு எடுத்துருக்கீங்களோ அதை பொறுத்து அதிகம் கம்மி சேர்த்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு தக்காளிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கரைச்சிருக்கேன். இப்போ இதை இது கூட சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா தளதளன்னு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். நல்லா ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு நல்லா பக்குவம் பாருங்கள், நல்லா ஒரு கெட்டி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ தாளித்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு கடைசியாக தாளித்து ஊற்றினோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா கம்ம கம்மன்னு மணக்கும். இப்போ தாளித்து ஊற்றிடலாம். அவ்வளோதான், அருமையான தக்காளி கடையல் ரெடி. அவ்வளோதான். இதோட உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தேங்காய் சட்னி ஒரு ஓரமாக ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப ருசியாகவும் இருக்கும்.